நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை kuladeivam செய்யும் என்பார்கள். குலதெய்வ வழிபாட்டை அத்தனை எளிதாக எல்லோராலும் செய்ய முடிவதில்லை. நொடிக்கு நொடி வாழ்க்கை ஒரு புதிர். சில சமயம் சந்தோஷம், சில சமயம் சோதனை. ஆனா உங்க வாழ்க்கையில தொடர்ந்து ஒரு நிம்மதியற்ற சூழல் நிலவுதா? காரணமே இல்லாம பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கா? செஞ்ச வேலைகள் எல்லாம் பாதியில நின்னு போகுதா? எல்லா விஷயமும் தடங்கல் ஆகுதா? நம்மில் பலர் இதுக்கு காரணம் யாரோ செஞ்ச பில்லி சூனியம்னு நினைக்கிறோம். அப் இல்லன்னா நம்மளோட கர்மாவா இருக்கும்னு நம்புறோம். ஆனா நிஜம் என்ன தெரியுமா? நம்மள காக்க ஒரு சக்தி இருக்கு. தலைமுறை தலைமுறையா நம்ம கூடவே இருந்து நம்மள வழிநடத்துற ஒரு தெய்வம், அதுதான் நம்மளோட குல தெய்வம். நீங்க அந்த தெய்வத்தை மறந்துட்டீங்களா? இல்லன்னா கவனிக்காம விட்டுட்டீங்களா? ஏன்னா ஒருவேளை உங்க வீட்டுல அந்த தெய்வீக பாதுகாப்பு இல்லாம இருக்கலாம். ஒரு காலத்துல உங்க முன்னோர்கள் செழிப்பா வாழ்ந்தாங்க, குடும்பத்துல ஒற்றுமை இருந்தது, எடுத்த காரியங்கள் ஜெயிச்சது. ஆனா இன்னைக்கு ஏன் வந்தா இத்தனை தடைகள்?